Kanishka Dream channel நேயர்களுக்கு அன்பு நிறைந்த வணக்கங்கள். முதுமை என்பது ஒரு அழகான வரம். எப்படின்ட்டு கேட்குறீங்களா? 60 வயது முதியவர் தனியாக இருந்தால் 60 வயது முதியவர் போல இருப்பார். 60 வயதுடைய 2 பேர் ஒன்று சேர்ந்தால் 30 வயதுடையவர்களாக இருப்பார்கள். 60 வயதுடைய 3 பேர் ஒன்று சேர்ந்தால் 20 வயது இளைஞர்களாக தெரிவார்கள். 60 வயதுடைய 6 பேர் ஒன்று சேர்ந்தால் அவர்கள் பள்ளிக்கு செல்லும் குழந்தைகளாக இருப்பார்கள். இப்படிதான் ஒவ்வொரும் தங்களுடைய வாழ்க்கையில் அன்பு நிறைந்த நண்பர்களோடு மகிழ்ச்சியாக இருந்தால் முதுமையின் அறிகுறிகள் தெரியாமல் மறைந்துவிடும். முதுமையின் அறிகுறிகள் தெரியாமல் இருந்தால் முதுமை என்பது ஒரு வரம் தானே. யாராவது நீங்க வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களோட இப்போ நான் தொடர்பில் இருக்கிறேன், இன்றைக்கும் நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து கெட் டுகெதர் என் ஃப்ரெண்ட்ஸுங்களோட வந்து நான் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை சந்திக்கிறேன், ஜாலியாக இருக்கேன், எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, ஆனால் என் ஃப்ரெண்ட்ஸுங்களை நான் சந்திக்கும் போது எல்லாத்தையுமே நான் மறந்துடுறேன், எனக்கு வந்து 60 வயசு ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு எண்ணம் எனக்கு கடுகளவு கூட இல்லை அப்படின்ட்டு சொல்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நல்ல ஃப்ரெண்ட்ஸுங்களோட, நம்மளை தட்டி கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸுங்களோட, நம்ம கஷ்டத்தை காது கொடுத்து கேட்குற ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஜாலியாக இருக்கலாமா? வாழ்க்கை என்பது ஒரு போர்க்களம், அதை வாழ்ந்துதான் பார்க்கணும். எதை நினச்சி நம்ம கவலைப்படக்கூடாதுங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே நம்ம வந்து மனசு வந்து துவண்டு போகாம தன்னம்பிக்கையோட, சந்தோஷமா, மகிழ்ச்சியோட, நல்ல நண்பர்களோட நம்ம வாழ்க்கையில இருந்தோம் அப்படின்னா நம்மள மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி இந்த உலகத்துல யாருமே இல்லைங்க. யோசிக்கலாமா? என்னுடைய சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்றும் அன்புடன் உங்கள் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.